ஒன்று என்பது ஒற்றை எண். ஒன்றுக்கு அடுத்த நம்பர் ரெண்டு, ஒன்றுக்கு முன்னாடி நம்பர் ஜீரோ. ஒன்றுன்றது ஒற்றை எண்ணாக இருந்தால் ஒற்றைக்கு அடுத்த எண் கண்டிப்பாக இரட்டையாக இருக்கணும். ஒன்றுக்கு முன்னாடி நம்பராக இருக்கிறதும் இரட்டை எண்ணாக தான் இருக்கணும். அப்போ ஒன்றுன்றது ஒற்றை எண்ணா, ரெண்டுன்றது இரட்டை, ஜீரோன்றது இரட்டை. இரண்டாவது குறிப்பு, ஒன்றுலேருந்து ஆரம்பிக்கக்கூடிய எண்களை இயல் எண்கள்னு சொல்கிறோம். அதாவது ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு. அப்போ இயல் எண்களின் முதல் எண்ணான ஒன்றுன்ற எண் ஒற்றை எண்ணாக இருக்குது. அடுத்ததாக முழு எண்கள். முழு எண்கள்னால் இயல் எண்களோட ஜீரோன்ற எண்ணை சேர்த்த தொடர் அமைப்புக்கு பேர் தான் முழு எண்கள். அதாவது முழு எண்கள் ஜீரோ ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு ஆரம்பித்து தொடர்ந்து போயிட்டே இருக்கும். இப்போ முழு எண்களினுடைய முதல் எண்ணான ஜீரோன்றது இரட்டை. அப்போ இயல் எண்களின் முதல் எண் ஒற்றையாகவும் முழு எண்களின் முதல் எண் இரட்டையாகவும் அமைகிறது. ஒரு எண்ணை எந்தெந்த எண்கள் மீதியின்றி வகுக்குதோ அந்த எண்களுக்கு எல்லாத்துக்கும் பேர் காரணிகள். இப்போ பத்துன்னு ஒரு நம்பர் எடுத்துக்கிறோம். பத்து என்ற எண்ணை ஒன்று ரெண்டு அஞ்சு பத்து இந்த நாலு எண்களும் தான் மீதியின்றி வகுக்கும். அதனால் இந்த நான்கு எண்களும் பத்தினுடைய காரணிகள். அடுத்ததாக எல்லா எண்களுக்கும் ஒன்றும் அதே எண்ணும் காரணியாக இருக்கும். இப்போ பத்துன்னு எடுத்தோம், ஒன்றும் பத்தும் பத்தினுடைய காரணியாகவே தான் இருக்குது. எல்லா எண்களுக்கும் அதனுடைய காரணிகள் அந்த எண்ணுக்கு சமமாகவோ அல்லது குறைவாகவோ தான் இருக்கும். இப்போ பத்துக்கு பத்துக்கு சமமாக இருந்துச்சு, இல்லைன்னா பத்தை விட கம்மியாக இருந்துச்சு. பத்தை விட அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்புகளே இல்லை. ஒரு எண்ணோட மடங்குகளை பற்றி பார்க்க போகிறோம். மடங்குகள் அப்படின்னா ஒரு எண்ணை அதே அளவிலான மதிப்பில் மீண்டும் மீண்டும் அதிகரிக்கிற பேர் தான் மடங்கு. இப்போ ஏழுன்னு ஒரு நம்பர் எடுத்திருக்கோம். ஏழை ஏழு ஏழால் கூட்டிகிட்டே போகிறோம். ஏழு பதினாலு ஆச்சு, பதினாலு இருபத்தொன்னாச்சு, இருபத்தொன்று இருபத்தெட்டாச்சு, அப்படி தொடர்ந்து போய்கிட்டே இருக்குது. மடங்குகளின் எண்ணிக்கை முடிவுறுமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடிவுறாது.